காதல் காதல் அப்படின்னாலுமே அது ஒரு மானங்கெட்ட செயலுங்க. காதல்னாலுமே ஒரு மானங்கெட்ட செயல். அவன் ஒருத்தன் பாட்டு படிக்கிறான். எப்படி பாட்டு படிக்கிறான்னா, பால்வாடிக்கு போகும்போது பூந்தி வாங்கி கொடுப்பானா, எட்டாவது படிக்கும்போது வாந்தி எடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லி பாடல் வரியில வச்சிருக்கான். இவனுடைய காதல் எப்படி இருக்கு பாருங்க. பால்வாடிக்கு போகும்போது பூந்தி, எட்டாவது படிக்கும்போது வாந்தி, இப்படிதான் இருக்கும் மானங்கெட்ட காதல். இந்த காதலுக்காக எவனாவது ஒருத்தன் நம்ம சமுதாயத்துல வெட்டுப்பட்டு செத்தான்னா செத்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க. அவனுக்காக ஐயோ அவனுக்கு உரிய நீதி வேணும், மயிறு வேணும், மட்டை வேணும்னு போய் நிக்காதீங்க. அவன் வெட்டுப்பட்டு செத்தானா அரசு பாத்துக்கும். கொன்னவன் யாரு, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கறத அரசு பாத்துக்கும். சாதியவாதிகளோ சாதிய தலைவர்களோ போய் நிக்காதீங்க, நிக்காதீங்க. ஏன் அப்படின்னா நம்ம யாராவது எந்த காதலையாவது ஆதரிக்கிறோமா? எந்த காதலையும் ஆதரிக்கிறது கிடையாது. கலப்பு திருமணத்தையும் நம்ம ஆதரிக்கிறது கிடையாது. சொந்த சாதிக்குள்ளே ஒருத்தன் காதலிச்சாலும் நம்ம அந்த காதலை ஏத்துக்க முடியாது. ஏன்னா காதலுங்கிறது அது கண்மூடித்தனமா வரும். அது வந்து ஒரு ஆர்வ கோளாறுல வரும். நம்ம வந்து கண் மூடிட்டு ஆதரிக்க முடியாது. எப்படி ஆதரிக்க முடியும்? ஏங்க 11 12வதுல இருந்து காதலிக்கிறோம், 7 வருஷமா காதலிக்கிறோம், நெருக்கமா இருந்து பல புகைப்படங்கள் எடுக்கிறோம், பல ஊர்கள் சுத்துறோம் அப்படிங்கிறான். அது ஒரு காதலா? அதை ஏத்துக்க முடியுமா? யாராவது ஏத்துப்பீங்களா? ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க எல்லார் வீட்லயும் இருக்கு. ஏத்துக்கிறீங்களா நீங்க? அப்புறம் 7 ஆண்டுகளா காதலிக்கிறாங்க, அது ஒரு புனிதமானதுன்னு என்ன மயிருக்கு சொல்றீங்க? அது புனிதமானது இல்லடா, அது ஒரு கேவலமான செயல். 11வது வய படிக்கும் போதுல இருந்து காதலிக்கிறாங்களா, 7 வருஷமா காதலிக்கிறாங்களா, அது ஒரு புனிதமானதான். வெக்கமா இல்ல உங்களுக்கு சொல்றதுக்கு? இப்படிதான் இப்ப எல்லாரும் வீட்லயும் துணிஞ்சிட்டீங்களா? எப்படி எப்ப வேணா காதலிங்க, எப்படி வேணா சுத்துங்க, எப்படி வேணா புகைப்படங்கள் எடுங்க அப்படின்னு எல்லாரும் முடிவுக்கு வந்துட்டீங்களா? உங்க பிள்ளைகளை இனிமே அப்படிதான் வளர்க்க ஆரம்பிக்கிறீங்களா? கல்யாண வயசு வரணும், படிச்சு முடிக்கணும், திருமண வயது வரணும், நல்ல பொண்ணோ பையனோ நம்ம பிள்ளைகளுக்கு பார்த்து திருமணம் செஞ்சு கொடுக்கணும், அவளுடைய வாழ்க்கையை நல்ல முறையில அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணெல்லாம் எல்லாருக்கும் போயிடுச்சு இல்லையா? புனிதமானதாம்ல. 7 ஆண்டுகளா காதலிக்கிறாங்களா, புனிதமானதாம்ல. வெக்கமா இல்லடா? டேய், 11 வயசு 11 வகுப்புல இருந்தா காதலிக்கிறான்னு உனக்கு தெரியும், மானம் கெட்டவனே. அவங்க எத்தனை எத்தனை வகுப்புல இருந்து காதலிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா? உனக்கு தெரிஞ்சது 11வது வகுப்புடா. அப்புறம் ஏன்டா அதை ஆதரிச்சுட்டே அலையிறிய? அது ஒரு மானங்கெட்ட காதல். அது வந்து எல்லாத்தையும் கேவலப்படுத்தும், எல்லாத்தையும் கேவலப்படுத்தும். அவன் சொல்றான் இது நமக்கு ஒத்து வராது, இந்த காதல் வேண்டான்னு சொல்றான். கொலை பண்ற அளவுக்கு போறான்னா அப்ப எச்சரிக்கை எப்படி கொடுத்திருப்பான்? எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். யாரா இருந்தா என்ன, ஆனா பொண்ணோ ரெண்டு வீட்டுல இருந்தா எதிர்ப்பு வருது. அப்போ உன் வீட்டுல உள்ளதையும் நீ சொல்லி கேட்க மாட்ட, ஊர்காரன் சொல்றதையும் கேட்க மாட்ட, அந்த காதல் வேண்டாம் அப்படின்னு சொல்றதையும் கேட்க மாட்ட. சாதியவாதிகள் சாதிய தலைவர்களும் காதலை ஒத்துக்கிறதே கிடையாது. காதல் வேண்டான்றாங்க, அதையும் மீறிடுவீங்க. காதல் தான் எங்களுக்கு வேணும்பீங்க. அப்புறம் வெட்டுப்பட்டு சாவாங்க. நம்ம ஏன் நிக்கணும்? நம்ம ஏன்ப்பா நிக்கணும்? இன்னைக்கு தம்பி அஜித்குமார் காவலாளர்களால அடிச்சு கொல்லப்பட்டான். பொய் வழக்கு ஒண்ணு போட்டு சித்திரவதை பண்ணி அடிச்சு கொன்னாங்க. அதுக்கு உரிய நீதி கேட்டு நம்ம போராடணும், அது நியாயம். அந்த மாதிரி நம்ம சமுதாயத்துல ஒரு குற்றமற்ற செயல்ல இருக்கிறவங்க அடிபட்டு அடிச்சு கொல்லப்பட்டாலோ இல்ல வன்முறையால கொல்லப்பட்டாலோ அதுக்கு நம்ம உரிய நீதியை பெற்று தர்றதுல நியாயம் இருக்கு. இந்த மாதிரி வீட்டு பேச்சையும் கேட்காம, ஊர்காரங்க பேச்சையும் கேட்காம, சாதியவாதிகள் பேச்சையும் கேட்காம இந்த மாதிரி காதலுக்காக வெட்டுப்பட்டு செத்தவனுக்கெல்லாம் நம்ம சமுதாயத்திலே ஒருத்தன் செத்தா கூட அங்க போய் நிக்காதீங்க, தயவு செய்து நிக்காதீங்க. அது ஒரு முன் உதாரணமா இருக்காது. நம்ம தான் சொல்றோமே கலப்பு திருமணம் வேண்டாம் அப்படிங்கிறோம். கலப்பு திருமணத்தை மட்டுமா நம்ம வேண்டான்றோம்? சொந்த சாதிக்குள்ளே காதல் பண்ணாலும் அந்த காதலை நம்ம ஏத்துக்கிறது இல்ல. அப்புறம் எப்படி வெட்டுப்பட்டு செத்தவனுக்காக நம்ம எப்படி நிக்க முடியும்? அதனால இது சாதியவாதிகள் வந்து ஆதரிக்காதீங்க. அப்படியே ஆதரிச்சாலும் அது ஒரு ஈன செயல், ஒரு கேவலமான செயல். அந்த செயலை நம்ம செய்யக்கூடாது. நன்றி.